படம் ரொம்ப நல்லா வந்திருக்குங்க.
படத்துல என்ன நல்லா இருந்துச்சு?
படம் நான் லீனியரில் அந்த படம் சொன்னதான் நல்லா இருந்ததுங்க.
விஜய் ஆக்டிங்ல எப்படி இருந்துச்சு?
Vijay Sethupathi ஒன்ஸ் அகைன் அவர் வந்து நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காரு திறமையான ஆக்டர் அப்படின்றது. இது அவரோட கம்பேக் படமாக கண்டிப்பாக இருக்கும்.
ஐம்பது ரூபா படம் ஓடி இருக்கும் அவருக்கு.
செமையாக ஓடுங்க.
படத்துல வேற என்ன சொல்ல வராங்க?
என்ன சொல்ல வராங்கன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வரா, நம்ம என்ன பண்ணுறோமோ அதான் நமக்கு திரும்ப வரும் அப்படின்றத அங்கே சொல்கிறாங்க.
Anurag Kashyap இருக்காங்க, அவங்களாம் எப்படி யூஸ் பண்ணிருக்காங்க?
ஆ அவங்க தான் மெயின் கேரக்டர், அவர் தான் மெயின் வில்லனும் கூட. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
லட்சுமினா யாரு?
லக்ஷ்மிங்கிற ஒரு குப்பை தொட்டி தான். ஆனால் நீங்கள் கிளைமேக்ஸ் கிட்ட கிட்ட வரும்போது உண்மையான லக்ஷ்மி யாருன்னு உங்களுக்கே படம் பார்க்குறவங்களுக்கு புரியும்.
ஃபர்ஸ்டா போர் அடிக்குன்னு சொன்னாங்களா? அப்படியா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட் ஆஃப் வந்து நம்ம எப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுறதுக்காக தான் அது வந்து வச்சுருக்காங்க. அது போர் அடிக்கிறதுனால அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா விறுவிறுப்பாக தான் இருக்குது.
எப்படி சென்டிமெண்ட்டாக போதா ஆக்ஷனாக இருக்கா?
இல்லை, ஆக்ஷன் சென்டிமெண்ட் ரெண்டுமே இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஆக்ஷனாக இருக்கும், ரெண்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து சென்டிமெண்ட்டாக தான் போகும்.
ஹீரோயின் போர்ஷன் எப்படி இருக்கு?
ஹீரோயின் அவ்வளோக்கா அந்த படத்தில் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு தான் ஹீரோயினாக பண்ணியிருக்கு. ஹீரோயின் கிடையாது, அந்த படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி ஃபேமிலியாக பார்க்கணும்?
ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாங்க, எல்லோரும் பார்க்கணும்.
அவர் முதல் மூவி டேரக்டர் எப்படி? அவர் ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இருக்கா இல்லை வேற மாதிரி?
இல்லை, ஃபஸ்ட்டு படத்தோட இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்தது. ஆக்ஷன் சூப்பராக இருந்தது.
அவர் ஆக்டிங்ல, Vijaysethupathi ஆக்டிங்ல எப்படி இருந்துச்சு?
Vijaysethupathi ஆக்டிங்கில் ஓவரால் படத்தில் இருக்கிற எல்லா கேரக்டரோட ஆக்டிங் ஆக்டிங்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது படம். அதான் ஓவரால் டேரக்ஷன், சினிமாட்டோகிராஃபி, எல்லா ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ், அந்த எடுத்துகிட்டு போன ஸ்டைல், வே ஆஃப் நரேஷன் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓடும் இந்த படம். இந்த படம் ரொம்ப ஸ்கிரிப்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவரோட கம்பேக்னே சொல்லலாம் ஆஸ் அ ஹீரோவாக செம்மையாக இருந்தது படம். நல்லாயிருக்கு
வழக்கமான கதையா இருக்கா இல்லை வித்தியாசமா இருக்கா கதையெல்லாம்?
படம். அதான் சொல்கிறேன்ல, இது ரொம்ப ஒரு அவரோட நரேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. நிதிலன் டேரக்டரோடது நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. இது நல்ல ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். படம் ஆக்ஷன் படம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபேமிலியா பார்க்கலாமா இல்லை?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலியாக பார்க்கலாம்.
நல்லா ஃபஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
விஜய் ஆக்டிங்ல எப்படி இருந்துச்சு?
ஆ ஆ நல்லா இருந்துச்சு. Thanks.
படத்தை வேற நல்லா இருந்துச்சு.
இல்லை, கதை ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்துச்சு. Thanks.
Maharaja படம் வந்து என்ன சொல்ல போனால், ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு படம் வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷனான ஒரு மூவியை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து Vijaysethupathi அண்ணாவோட ஒரு ஐம்பதாவது படம். எல்லாருக்கும் ஐம்பதாவது படம் வந்து சில சிலவங்களுக்கு வந்து வெற்றியாக இருக்கும், சிலவங்களுக்கு வந்து தோல்வியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அஜித் சாருக்கு அப்புறம் விஜய் சே Vijaysethupathi அண்ணாவுக்கு வந்து இந்த ஐம்பதாவது படம் வந்து செமையான மூவின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் அவர் சூஸ் பண்ணியிருக்க கதையோட கதைக்களம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்க்ரீன் பிளேலேருந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ்லேருந்து அதே மாதிரி எல்லாரும் ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டோட ஒர்க்கு வந்து செம்மையாக படத்தில் வந்து டெடிக்கேஷன் கொடுத்துருக்காங்க. டேரக்டர் டீமுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோடய நானும் ஒரு டேரக்டர் டீமில் இருக்கனால டேரக்ஷன் டீமுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு ஸ்டோரியை வந்து மக்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, மியூசிக்குனாலும் சரி, ஒளிப்பதிவுனாலும் சரி, மற்ற எல்லா டெக்னீஷியன் ஃபைட்டெல்லாம் வந்து இப்படி தான் ஃபைட் பண்ணணும், கண்டிப்பாக வந்து இப்படி தான் ஒரு சினிமாவில் வந்து ஃபைட்டு இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த படம். ஏன்னா நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து நூ பத்து பேர் நூறு பேர் வந்து தூக்கி பந்தாடுற மாதிரி படங்கள் ஃபைட்டெலாம் வைக்கும்போது இந்த படத்தில் வந்து ஒரு ஃபைட்டு வந்து சாதாரணமாக ஒரு மனுஷன் வந்து எப்படி சண்டை போடுவாரோ அந்த மாதிரி ஒரு ஃபைட்டிங் வச்சுருக்காங்க. ஃபைட்டிங் டீமுக்கு வந்து என்னோடய வந்து பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். மற்றபடி எல்லா விஷயமே வந்து படம் வந்து எல்லாருமே எல்லா தர மக்களும் வந்து பார்க்குற மாதிரி தான் படம் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து யாருமே கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் தியேட்டரில் வந்து படம் பாருங்கள். நூற்றி இருபது வந்து சாதாரண விஷயங்க. ஒரு நூற்றி இருபது ரூபா வந்து நாங்கள் அது ஒரு நூற்றி இருபது ரூபா தான் கொடுக்குறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் நூற்றி இருபது ரூபா கொடுக்குறதுக்கு உங்களுக்கு வந்து பல லட்சங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு இந்த படத்தில் இருக்குது. அதுக்கு உண்டான ஒர்த்து இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் வந்து எல்லாருமே எல்லா தரப்பு மக்களும் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து வெற்றி ஆகும், வெற்றி படம் இங்கே சில்வர் ஜூப்ளி ஆகுங்கிறத நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். விஜய் சேதுபதி அண்ணாவோட ஐம்பதாவது படம் வந்து இன்னும் பல இந்த மாதிரி நல்ல படங்கள் வந்து அவர் கொடுக்கணும். அவருக்கு என்னுடைய பெரிய பெரிய வாழ்த்துக்கள். வா வாழ்த்த வ வயது இல்லாட்டாலும் அவரை வந்து நான் வணங்குறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. சூப்பர். வே வேறு எதுவும் நான் எதுக்கு சொல்கிறது இல்லை. மற்றபடி நீங்கள் எல்லாம் திரையில் பாருங்கள். எல்லா மக்களும் வந்து திரையில் பாருங்கள். உங்களோட நல்ல கமெண்ட்ஸை வந்து வெளியில் சொல்லுங்கள். பேட் கமெண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து தூர போட்டுட்டு நல்ல கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். நல்ல படம் வந்து கொடுத்துருக்க ஒரு திருப்தி கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுத்த காசுக்கு ஒர்த்தான ஒரு படம் தான் இது. இதை வந்து யாரும் யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா படம் பார்த்த பார்த்து வந்து வெளியே வந்த மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா கதைக்களம் எப்படி, கதையோட ஸ்க்ரீன் ப்ளே எப்படி, ஜென்ஸ்லேருந்து எங்கே சார்
கதை நிறையா வந்திருக்கு. இந்த மாதிரி கதை நிறையா வந்திருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசமா இருக்கு?
நிறைய கதை வந்திருக்கு, இல்லை சொல்லலை. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நிறைய கதை வந்திருக்கு. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்பா பொண்ணுனா எப்படி தான் இருக்கணும், அவங்களோட ஃபேமிலி பாண்டிங், அவங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும் காட்டி இருக்குது படம். எல்லோரும் வந்து பொண்ணு பொண்ணு சொன்னால் எல்லாருமே கேட்கறக்கூடியதான். ஆனால் ஒரு பொண்ணை வந்து தாயாக நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் சேதுபதி சார் இந்த படத்தில் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் கேரக்டராக வாழ்ந்திருக்காரு. அது அவர் நடிப்பே கிடையாது, அவரோட கேரக்டராக அந்த படத்தில் வாழ்ந்திருக்காரு. அதான் சொல்ல முடியும். மற்றபடி நீங்கள் திரையில் எல்லோரும் பாருங்கள், நல்ல அபிப்பிராயங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. Anurag Kashyap அவங்களாம் அவங்க கேரக்டர்ல எப்படி
எல்லார் கேரக்டருமே குறிப்பிட்டு யாருங்க
ஒழுங்கா யூஸ் பண்ணியிருக்காங்களா படம்? ஒழுங்கா யூஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லா கேரக்டருமே சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த வாய்ப்பை வந்து கரெக்டாக அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சொல்லப்போனால் சிங்கம்புலி சார் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேரக்டர். கிளைமேக்ஸில் வந்து ஒரு செமையான ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி அருள்தாஸ் சார் ஒரு கேமராமேனாக இருந்து நல்ல ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அப்புறம் முனிஷ்காந்த் சார் அவரோட கேரக்டர்லாம் வந்து செமையாக நல்ல ஒரு டெடிக்கேஷனாக எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. நட்டி சார்னாலும் சரி ஓகே. அப்புறம் நம்ம நிமிக்கா நொடிகள் சார் வில்லன் சார் அவரும் வந்து சிறப்பான ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லாரும் எல்லா ஆக்டர்ஸும் படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. யாரையுமே இதில் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த சின்ன குழந்தை வரைக்கும் நல்ல ஒரு ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்கு. அதுதான் அந்த படத்தில் சொல்ல முடியும். எல்லாருக்கிட்டையும் நடிப்பு வந்து வெளியில் வாங்கி அவர் வாங்கியிருக்காரு. எல்லாரும் உள்வாங்கி அந்த ஒரு கேரக்டர் உள்வாங்கி கண்டிப்பாக நடிச்சிருக்காங்க. அது அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. கண்டிப்பாக அது வந்து சில்வர் ஜூப்ளி கொண்டாடும். அது அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான விஷயம். மறுபடியும் என்னோடய சேதுபதி அண்ணாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரோட ஐம்பதாவது படம் வந்துல அது வந்து நூறு நூறு நாள் இல்லை, நூற்றம்பது நாள் இல்லை, பல நாட்கள் இந்த படம் அதை ஓடணும். இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you sir.